வணக்கம். நாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா diabeticneuropathy அப்படின்ற கண்டிஷனை பற்றி பார்ப்போம். ஸோ அந்த diabetic neuropathyனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து நிறைய பேர் சொல்கிற முக்கியமான ஒரு சிம்டம் கால் பாதம் எரிச்சலாக இருக்கிறது. இன்னும் ஒரு சிலர் சொல்கிறது அப்படியே ஊசி வச்சு குத்துன மாதிரி ஒரு வலி இருக்குது, அப்புறம் வந்து காலெல்லாம் மத மதன்னு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நரம்புகள் அதிகமாக பாதிக்கப்படுறதுனால தான். ஸோ எப்படிலாம் நரம்புகள் பாதிக்கப்படுது, அதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நரம்பு பாதிக்கப்படுறதுக்கான முக்கியமான காரணம் மின்னணு பரிமாற்றம். ஒரு செல்லுக்கடையில் வந்து சோடியம் பொட்டாசியம் ATPase exchange நடக்கும். அது வந்து தடுக்கப்படுறதுனால தகவல் பரிமாற்றம் நரம்புக்குள்ளே நடக்கிறதும் தடுக்கப்படுது. ஸோ இப்படி தான் வந்து நரம்பு பாதிக்கப்படுது. ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு நரம்புக்கு ஆக்சிஜன் வேணும்னா அதுக்கு வந்து முக்கியமான தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம் தான். ஸோ இப்போ அந்த ரத்த குழாயில் ஒரு ரத்த ஓட்டத்துக்கு மூலமாக தான் சின்ன சின்ன வேஸ்குலர்ஸ்லாம் இருக்கும் உடம்புல. ஸோ அந்த மைக்ரோ வேஸ்குலர்ஸ் மூலமாக தான் வந்து நரம்புக்கு வந்து ஆக்சிஜன் கொடுக்குது. ஸோ ஆனால் சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து இந்த ரத்த ஓட்டம் தடைபடுறதுனால நரம்புக்கு போக வேண்டிய ஆக்சிஜன் போகாதனால நரம்பு பாதிக்கப்படுது. மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா அசிடோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அசிடோசிஸ்ங்கிறது ரத்தத்தில் வந்து ஆசிட் பேஸ் பேலன்ஸ் வந்து இம்பேலன்ஸ் ஆகுது. ஸோ அமிலத்தன்மை ஜாஸ்தியாக போகிறது, அதுக்கு பேர் தான் வந்து அசிடோசிஸ். இப்படி தான் வந்து நரம்புகள்லாம் பாதிக்கப்படுது. அப்போ சுகர் பேஷண்ட்டுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி கண்டிஷன்ஸ், அதாவது கால் பாதம் வந்து எரிச்சலாக இருக்கிறது, இல்லை மத மதப்பாக இருக்கிறது அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் இல்லை, இன்னும் ஒரு சிலருக்குலாம் வந்து இந்த மாதிரி கண்டிஷன் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அது யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கிங் பண்ணுறவங்களுக்கு, கிட்னி பாதிக்கப்பட்டவங்களுக்கு, பிபி அதிகமாக இருக்கிறவங்க, ஒபேசிட்டியாக இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஒரு கால் பாதம் எரிச்சல் இந்த மாதிரி நரம்புகள்லாம் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ கால் பாத எரிச்சல் நரம்புகள் எந்த மாதிரி வகையில் வந்து நரம்புகள் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா மொத்தம் 4 டைப் இருக்குது. அது முதல் டைப் வந்து பெரிஃபெரல் நியூரோபதி. இது வந்து ரொம்ப காமனான கண்டிஷன், நிறைய பேர்த்துக்கு வர விஷயம். என்னென்னா கால் பாதம் கை பாதத்தில் வந்து எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்கிறது, இல்லை ஊசி குத்துன மாதிரி ஒரு வலி இருந்துக்கிட்டே இருக்குது, நைட்டெல்லாம் தூங்கவே முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த பாதத்து மேலே ஒரு சின்ன பொருள் எது ஒரு போர்வையோ எது பட்டாலும் வந்து ரொம்ப சுமையாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். நடக்கும்போது கூட மெத்து மெத்துன்னு நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குன்பாங்க. காலில் இருக்கிற செருப்பு கலண்டா கூட அதனோட கலண்டனோட உணர்வு கூட தெரியாமல் இருக்கும். சிலருக்கு கூர்மையான ஏதாவது ஒரு பொருள் கூட காலில் குத்தா அந்த பெயினே அவங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி இருந்தால் இது பேர் பெரிஃபெரல் நியூரோபதி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ராக்சிமல் நியூரோபதி. இந்த ப்ராக்சிமல் நியூரோபதி கண்டிஷன் உள்ளவங்க தொடைப்பகுதி மட்டும்தான் அதிகமாக வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டெப்ஸில் ஏறும்போதோ இல்லை எங்கேயாவது உட்காந்து எந்திரிக்கும் போது அந்த மாதிரி சமயங்களை மட்டும் அவங்களுக்கு அதுவும் மெயினாக வந்து தொடைப்பகுதி தான் வலி ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. மூணாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா அட்டனமிக் நியூரோபதி அப்படிங்கிறது தான். ஸோ இந்த அட்டனமிக் நியூரோபதி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இதயத்துக்கு போகிற நரம்புகள் வந்து பாதிக்கப்படுது. ஸோ இதயத்துக்கு போகிற நரம்புகள் பாதிக்கப்படுறதுனால தான் நிறைய டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து அவங்களுக்கு வந்து வலியே தெரியாமல் இருக்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரணம் இதுதான். ஸோ அப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டயபெட்டிக் பேஷண்ட் வந்து தூங்கிட்டு இருக்கும்போதே அப்படி ஹார்ட் அட்டாக் வந்திருக்கும், அப்படியே இறந்து போயிருப்பாங்க சிலர். அதாவது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதோ வந்து பயங்கரமான இதயத்தில் ஒரு அழுத்தம் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தாலே வந்து என்னென்னா நரம்புகள் பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். ஸோ இப்போ இந்த நரம்புகள் பாதிக்கப்படுறது வந்து இது மட்டும்தான், இதயம் மட்டும்தான் பாதிக்குமா அப்படின்னா சிறுநீரக பை, கண், அது மட்டும் இல்லாமல் லங்ஸ், நுரையீரல், குடல்லாம் கூட பாதிக்கப்படும். ஸோ இப்போ இந்த மாதிரி பாதிக்கப்படும் போது அவங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவசரமாக யூரின் போகணும் போல் தோணும், ஆனால் இப்போ யூரின் போனால் வராது. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கான்ஸ்டிபேஷன் வர்றது, டயரியா போகிறது, சிலருக்கு வந்து அதிகப்படியான வயிற்றுப்போக்கு இருந்துக்கிட்டே இருக்கிறது, சிலருக்கு ஏப்பம் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வந்து நிறையா இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கூட சிலருக்கு இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேர்க்கும், உடம்புல வேர்வை ஜாஸ்தியாக இருக்கும்ல, பாதத்தில் மட்டும் அதிகமாக வேர்க்கிறது, அந்த மாதிரிலாம் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த கண்டிஷன் என்ன பார்த்தீங்கன்னா மோனோ நியூரோபதிங்கிறது. மோனோ நியூரோபதினா அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நரம்பு மட்டும், முக்கியமாக வந்து முகத்தில் இருக்க நரம்புகள், அந்த ஃபேஷியல் நர்வ் பாதிக்கப்படும். இந்த ஃபேஷியல் நர்வ் பாதிக்கப்படுறதுனால பெல்ஸ் பால்சின்ற கண்டிஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நரம்பு எப்படிலாம் பாதிக்கப்படுது, பாதிக்கப்படுறதுனால உடலில் என்னென்ன மாதிரி உபாதைகள் வருது அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டோம். இந்த டயபெட்டிக் கண்டிஷனில் எப்படிலாம் நரம்பு பாதிக்கப்படுதுன்னு விளக்கமாக நீங்கள் பார்த்துட்டீங்க. கண்டிப்பாக அது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோயை பற்றின சந்தேகங்கள் இருந்தால் ஆன்லைன் மூலமாக கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. நன்றி, வணக்கம்.